மின் கைத்தடியின் அன்பு வணக்கம். இந்தியாவின் ஒரே ஆண் பெயரை கொண்ட நதி எங்கு இருக்கிறது தெரியுமா? இந்தியாவில் உள்ள அனைத்து நதிகளுக்கும் பெண்களின் பெயர் இருப்பதை நாம் அறிந்திருப்போம். இந்தியாவில் ஆண் பெயரை கொண்ட ஒரு நதியும் உள்ளது என்பது குறித்து இப்போது பார்ப்போம். வடகிழக்கு மாநிலமான அசாமின் மையத்தில் பாயும் பிரம்மபுத்திரா நதிதான் இந்தியாவின் ஒரே ஆண் நதி என்று அழைக்கப்படுகிறது. வரலாறு மற்றும் புராணங்களை உள்ளடக்கிய இந்த நதி குறித்து தெரிந்து கொள்ளலாம். பிரம்மபுத்திரா என்றும் அழைக்கப்படும் யர்லுங் சாங்போ இந்துக்கள், சைனர்கள் மற்றும் பௌத்தர்களின் இதயங்களில் ஒரு சிறப்பு இடத்தை பிடித்துள்ளது. பிரம்மாவின் மகன் என்று மொழிபெயர்க்கப்பட்ட அதன் பெயர் பல மத சமூகங்களிடையே அதன் மரியாதைக்குரிய நிலையை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. பிரம்மபுத்திரா நதி அதன் கரையோரம் வாழும் சமூகங்களின் உயிர்நாடியாக கருதப்படுகிறது. இந்த நதி பலதரப்பட்ட சுற்றுச்சூழல் அமைப்பை தாங்கி எண்ணற்ற தாவரங்கள் மற்றும் விலங்கினங்களுக்கு வாழ்விடத்தை வழங்குகிறது. இதில் வங்காள புலி மற்றும் அழிந்து வரும் கங்கை டால்பின் ஆகியவை அடங்கும். அசாமின் வளமான சமவெளிகள், தேயிலை தோட்டங்கள் மற்றும் நெற்பயிர்களுக்கு இந்த நதியின் நீர் விரிவான விவசாயத்தை ஆதரிக்கிறது. இன்று பிரம்மபுத்திரா நீர் உலகிலும் இந்தியாவிலும் மிக முக்கியமான நதிகளில் ஒன்றாகும். குவஹாத்தியின் பிரம்மாண்டமான சூரிய அஸ்தமன காட்சிகள் மற்றும் படகு பயணங்களுக்காக புகழ்பெற்ற முக்கிய சுற்றுலா தலங்களில் இதுவும் ஒன்றாகும். மீண்டும் அடுத்த அற்புதமான ஆன்மீகத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.